திருவண்ணாமலையில் சண்முகா தொழிற்சாலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். காலாண்டு விடுமுறை முடிந்து இன்று திங்கட்கிழமை பள்ளிகள் திறக்கப்படவுள்ளன. திருவண்ணாமலை சண்முகா தொழிற்சாலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நேற்று மாலை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் அந்த வளாகத்தில் செயல்பட்டு வரும் மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் அவர்களுடன் உரையாடினார். அவர்களுடன் அவர்களின் உயர்கல்வி படிப்பிற்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்றும், எப்படி படிக்கிறீர்கள் என்றும், எந்த எந்த பாடத்தை தேர்வு செய்துள்ளீர்கள் என்று குறித்து அவர்களுடன் கலந்துரையாடினார். மேலும் அவர் பள்ளியின் அடிப்படை கட்டுமானங்களை பார்வையிட்டார். பள்ளியின் கழிப்பறைகளை தூய்மையாக வைத்திருக்குமாறும், கட்டிடங்களின் உறுதித்தன்மையை ஆய்வுக்கு உட்படுத்துமாறும் தலைமை ஆசிரியர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலருக்கு உத்தரவிட்டார்.